பள்ளிகொண்டா அருகே போதை ஊசி மற்றும் போதை மாத்திரை பயன்படுத்திய 33 பேர் கைது. உறவினர்கள் காவல் நிலையம் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக போதை ஊசி மற்றும் போதை மாத்திரை உபயோகித்து வருவதாக பள்ளிகொண்டா போலீசாருக்கு வந்த தகவலின் பெயரில் பள்ளிகொண்டா போலீசார் பல்வேறு பகுதிகளில் விசாரணை மேற்கொண்டதில் பள்ளிகொண்டா, பஸ்மாத்தூர், செதுவாலை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 33 நபரை கைது செய்து பள்ளிகொண்டா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களின் உறவினர்கள் பள்ளிகொண்டா காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பள்ளிகொண்டா காவல் நிலையத்தில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.